ரயில்வேல இருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். ரயில்வேல மொத்தம் 1036 பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் post graduate teachers of different subject 187 பணியிடங்கள், trained graduate teachers of different subject 338 இடங்கள், சயின்டிபிக் சூப்பர்வைசர் மூன்று இடங்கள், சீஃப் லா அசிஸ்டன்ட் 54 இடங்கள், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் 20 இடங்கள், பிசிக்கல் ட்ரைன்ட் இன்ஸ்ட்ரக்டர் 18 இடங்கள், சயின்டிபிக் அசிஸ்டன்ட் ட்ரைனிங் இரண்டு இடங்கள், junior translator senior publicity inspector மூன்று இடங்கள், ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டர் 59 இடங்கள், லைப்ரரியன் 10 இடங்கள், லெபார்டரி அசிஸ்டன்ட் ஸ்கூல் ஏழு இடங்கள், மியூசிக் டீச்சர் ஃபீமேல் மூன்று இடங்கள், primary railway teacher of different subject 188 இடங்கள், அசிஸ்டன்ட் டீச்சர் ஃபீமேல் இரண்டு இடங்கள், லேப் அசிஸ்டன்ட் கிரேட் 3 12 இடங்கள் ஆகிய மொத்தம் 1036 பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர், ஓபிசி, பொருளாதார பிற்படுத்தப்பட்டோர் ரூபாய் 500, எஸ்சி, எஸ்டி, பெண்கள், சிறுபான்மையினருக்கு ரூபாய் 250. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். ஆன்லைன் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். முதுநிலை பட்டதாரி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர்களின் சிடெட் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இடஒதுக்கீடு பிரிவினருக்கு அதிகபட்ச வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்படும். கல்வி தகுதி, வயது வரம்பு ஆகியவை 1-1-2025 தேதியின்படி கணக்கிடப்படும். இந்த ஜாபுக்காக அப்ளை செய்வதற்கான அபிஷியல் வெப்சைட் www.rrbchennai.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 6-2-2025. இந்த பணிக்கான அபிஷியல் கிளிப்பிங்கை தான், நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம்.